இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது SBO. நீங்களும் உங்களோட ஃப்ரீ டைமை மணி ஏர்ன் பண்ணுற டைமை ஆக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுதா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட டிஜிட்டல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அது ஒரு அழகிய கிராமம். கிராமம் மட்டுமல்ல, கிராமத்தில் உள்ளவர்களும் தான். அழகென்றால் வெளித்தோற்ற அழகு அல்ல, மனத்தால் அனைவரும் மிகவும் அன்பானவர்கள். அக்கிராமத்தில் ஒரு மூதாட்டி ஒருவர் வசித்து வந்தார். அம்மூதாட்டி அனைவருக்கும் பிரியமானவர். ஏனெனில் அவரது ஒரு சொல் கூட அனைவரையும் காயப்படுத்தாது, அவர்களை மிகவும் உற்சாகமாக ஆக்கிவிடும். அப்படி இருக்க அக்கிராமத்திற்கு அனைவருக்கும் ஃபேவரட்டான அந்த பாட்டியை காண ஒரு கோபக்காரன் ஒருவன் வந்தான். அவன் யாரை கண்டாலும் எதற்கெடுத்தாலும் சண்டையிடுபவன். கோபம் என்றால் கோபம், அப்படி ஒரு கோபம். அப்படிப்பட்ட ஒருவன் அம்மூதாட்டியிடம் வந்து, பாட்டி, நீங்கள் மிகவும் நல்லதாக நினைக்கும் செயல் என்ன அப்படி என்று கேட்டான். அப்பாட்டி, நான் பெரிதாக ஒன்றும் செய்வதில்லை, முடிந்த அளவு அனைவரிடமும் நல்ல சொற்களையே உபயோகிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, ஒரு நல்ல சொல் என்ன பெருசாக செஞ்சிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டான் அந்த கோபக்காரன். அப்படி இருக்கையில் ஒரு நாள் ஒரு பெண் ஒருத்தி ஒரு மரத்துக்கு அடியிலிருந்து ரொம்பவே அழுதுட்டு இருந்தாங்க. தன்னோட முகத்தை மூடி அவங்க அழுததை பார்க்க அவ்வளவு கஷ்டமாக இருந்துச்சு. அப்பாதையில் வந்த அப்பாட்டி அந்த பெண்ணோட கைகளை பிடிச்சிக்கிட்டு, உன்னால் முடியாதது எதுவுமே கிடையாதும்மா, நீ உனது வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிக்கலாம். அந்த ஆரம்பம் நிச்சயம் உனக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கும், அதோட கடவுளும் உனக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவு நேரம் அழுதுட்டு இருந்த அந்த பெண்ணுக்கு அது மிகப்பெரிய ஆறுதலாக இருந்துச்சு, தன்னம்பிக்கையையும் ஏற்படுத்துச்சு. இதை அந்த கோபக்காரன் தூரத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு நல்ல சொல்லுக்கு இவ்வளவு மதிப்பா அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டான். அப்பெண்ணின் உற்சாகத்தை கண்ட அவனுக்கு இப்போது ஒரு புதிய விடியல் தெரிந்தது. ஒரு இன்சொல் ஒருவரின் வாழ்வை எவ்வளவு அழகாக மாற்றுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான். அப்போ நினச்சான், இனிமேல இருந்து தன்னால் முடிந்த அளவு அனைவரிடமும் இனிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சான். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட கேரக்டரை மாற்றிக்கிட்டான். இப்போது அந்த பாட்டி எல்லாருக்கும் எப்படி ரொம்ப ஸ்பெஷலாக டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சாங்களோ அதே போல் தானும் முடிந்த அளவு தன்னால் முடிஞ்சதை முயற்சி செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்னவென்றால், 1000 நல்ல செயல்களை விடவும் ஒரு சிறிய நல்ல சொல் நன்மையை ஏற்படுத்தும் பல மடங்கு அப்படிங்கிறது தான். இன்றைக்கி இந்த கதையை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல கதைகள்லையோ இல்லை எனக்கு பிடிச்ச நல்ல கவிதைகள்லையோ இல்லை வேறு ஒரு டாப்பிக்கில் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.